அது சுட்டதுனால எப்படி ஆயிடுச்சு பாருங்க, இங்க பாருங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா பொட்டை கோழிங்க.
நானும் ஸ்ரீவாணியும் கறி வெட்ட போகிறோம். கறி வெட்ட போகிறோம்.
முட்டைக்கு தான் அதுல. சக்கரையே நீ பாடு, சக்கரையே வராது.
ஆ.
சக்கரையே நீ பாடு, சக்கரையே வராது.
லலி, நைட்டு டின்னர் சூப்பராக ரெடி ஆகின்னு இருக்குது.
என்னப்பா? ரொம்ப நாள் ஆச்சு நானும் அப்பா அம்மா மூணு பேரும் உக்காந்து சாப்பிட்டு ஸ்ரீவாணி பாப்பா. என்னப்பா?
என்ன லல்லி? ஏ இரு, லல்லின்றாடி. என்ன நானா? எங்க பாரு. ஹலோ, என்ன லல்லி?
சரி சரி, என்னப்பா?
நீங்கள் என்ன ஸ்பெஷல் நம்ம வீட்டில் சண்டே?
இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து பிரியாணி செய்யலான்னு இருக்கோம்.
பிரியாணி, okay.
Hello hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து நாட்டுக்கோழி தாங்க வாங்கியிருக்கோம்.
ஏ அங்கே பாரு, குய்யா பிரியாணியா?
நாட்டுக்கோழி வந்து பிரியாணி. இங்க பாருங்க, அது சுட்டதுனால எப்படி ஆயிடுச்சு பாருங்க, இங்க பாருங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா பொட்டை கோழிங்க. அப்படியே ட்ரெஸ்ஸே இல்லாத இருக்கு பாருங்க. ஐயோ, அது உள்ள இருக்கு. ட்ரெஸ்ஸே இல்லாத கோழிங்க இது. உள்ள வந்து முட்டை இருக்கு, ட்ரெஸ்ஸே இல்லாத இருக்கு. என்னன்னா எப்படி நல்லா இருக்கு கோழி.
நானா எப்படி கத்தும் கோழியே?
கிட்ட இங்க வந்துரு, இங்க வந்துரு, அம்மா இங்க வந்துரு. ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ அப்படி கத்தமா. சரி நான் பிரியாணி செஞ்சிடலாமா?
ஆ ஓகே. இன்னைக்கு அப்போ நாட்டுக்கோழி பிரியாணியா நம்ம வீட்டில்?
நாட்டுக்கோழி பிரியாணி. ஆமா, நாட்டுக்கோழி பிரியாணி. அடுப்பு வேற நல்லா கப கப கபன்னு அனல் புடிச்சிச்சு, பொழுதும் போயிடுச்சு.
ம் ம், ம்.
என்ன நானா, என்ன நானா? இதோ வெட்டிட்டோம், தாத்தா வெட்டிட்டோம். ஓகே,
அம்மா, நாட்டுக்கோழி கொஞ்சம் சுடுமா? இப்படி இப்படி சுட்டாச்சா?
எல்லாம் சுட்டாச்சுப்பா, சுட்டாச்சு. எண்ணெய் ஊத்திட்டானா?
ஆ ஓகே
எண்ணெய் ஊத்திக்கலாம். என்ன நானா? காலா? சரி நானா. பேச்சு வந்தாலும் வந்துச்சுங்க, சமாளிக்க முடியல, ரொம்ப பேசினுங்கிறா ஸ்ரீவாணி பாப்பா.
இப்போ கமலு என்ன லல்லின்னு கேட்டானா, உன் பேரை சொல்லாதானேந்தா.
ஆ ஆமா
இப்போ என்ன லல்லின்னு கேட்குறா.
நானா பட்டை லவங்கம் ஏலக்காய் எல்லாம் போட்டுறேன் நானா.
ஓகே.
அது கூட வெங்காயம்.
ம்.
என்னப்பா?
நம்ம நைட்ல தான் பிரியாணி செய்வோம் போல இருக்குதே.
என்னை சொல்லி குத்தமில்லை, என்னை சொல்லி குத்தமில்லை,
ஆ.
கண்ணு எரியுது, நான் என்ன பண்ணுவேன், யாரு மேல குத்தமாடி. அப்புறம் வந்து இன்னொரு விஷயங்க, இந்த ஹார்ன் சவுண்டு பேச்சு சவுண்டெல்லாம் கேட்கும். யாரும் வந்து தப்பா நினச்சிக்காதீங்க. அக்கத்துல பக்கத்துல வீடு இருக்கிறதுனால கொஞ்சம் பேச்சு சவுண்டு கேட்கும். பக்கத்துல எல்லாம் வண்டிங்க போறதுனால அது கொஞ்சம் ஹார்ன் சவுண்டு கேட்கும். ஏன்னா சொல்லிடுறேன் உங்ககிட்ட.
ஹாய், நானும் ஸ்ரீவாணியும் கறி வெட்ட போகிறோம். என்னது? கறி வெட்ட போகிறோம்.
ம்.
அதே கறியை காட்டுறா.
முட்டைக்கு தான் அதுல அவ சொல்றா, முட்டை இருக்குதான்.
ம். ஓ. ம். ஆ ஆ ஆ சரி. ம்.
இல்ல, அவங்க அம்மா கூட அந்த மாதிரி பேர் சொல்லி கூப்பிட்டுக்க மாட்டாங்க. நம்ம ஆயா சேட்டு ஆயா கூட அந்த மாதிரி பேர் சொல்லி கூப்பிட்டுக்காது. அவ எப்படி பேர் சொல்லி கூப்பிடுறப்ப என்ன கூப்பிடுனா கூப்பிட மாட்டேன்றா. என்ன நானா? ஆ வா, அது இங்க வந்துட்டா. என்ன? ஆ பிரியாணி தோசை செய்யறேன் நான். அது வெங்காயம் வதங்குது. ஆ நானா?
ஆ ஆ ஆ.
ஸ்ரீவாணிமா, ஸ்ரீ பாப்பா, என்ன பண்ற? லலிதா, குடும்பமே சேர்ந்து நைட் டின்னர் சமையலா இன்னைக்கு?
என்னப்பா? ஆமா,
என்னாச்சு, கண்ணு ரொம்ப எரிச்சலா இருக்குது போல.
கண்ணு எரியுது, அனல் அதிகமாகுதுல்ல.
அவ்வளோ இந்த ஸ்ரீவாணி.
ஐயோ சிங்கம் தகறிடுச்சே. ஆ என்னதுதோ? இப்ப நான் வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு, தக்காளி போட்டுடலாம்.
ஆ ஓகே, போடுங்க போடுங்க.
உப்பு போட்டுக்கலாம்ப்பா.
ஆ போடுப்பா.
இது கூடவே மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நானா
போடுப்பா.
மசாலா பார் நம்மளுக்கு எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகி வந்துருக்குது. ஆ இந்த மசாலா நல்லா வதங்கட்டும்.
ஆ சூப்பராக இருக்குது.
இதில் நம்ம கறி அலசி போட்டுக்கலாம். கொத்தமல்லி புதினா போட்டுறேன் நானா.
ஆ ஓகே போடுப்பா. ஒரு ரெண்டு இது போட்டுரு, அப்படியே நிப்பாட்டிடு.
ஆ ஆ போடு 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 போடு.
ஆ அவ்வளோ போகிறான். ஸ்ரீவாணி.
இந்தா ஆ போடு. அவ்வளோ செய்யறாளாம் கூட. ஐயோ அதில் ஊற்றக்கூடாது,
அது ஊத்த வராடி அந்த தண்ணிய.
தயிர் ஊற்றிக்கலாம் நான் இது கூட கொஞ்சோண்டு.
அம்மா ப்ளீஸ்.
இந்த
நான் வெளியே கொத்தமல்லி தண்ணியை ஊற்றிட்டேன்.
அது கொத்தமல்லி அலசன தண்ணி ஒன்றும் ஆகாதுப்பா, நல்லதுதான் அது. வாண்ணா போண்ணா, இது வர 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 கறி போட்டுடலாம் நானா.
ஆ ஓகேப்பா.
ஆ கோழி தான் நானா. ஆ அதான் நானா.
எப்படி நான் கோழி கத்துது? அப்பா கத்தட்டா? அப்பா கத்தட்டா?
டைம் ஆகுதுல்ல நானா, போயிட்டு போகுதுல்ல, அதனால கடை ஒன்னும் இல்லடி சாமி.
ஆ அதனால கோழி
என் சாமி எனக்கு எவ்வளவு ஹெல்ப் பண்ணுதுமா என் சாமி.
என்னம்மா என்னம்மா?
என்ன நானா?
ஆ இங்க குடிக்கணும், இங்க வேணும்.
டேய், இங்க வேணுமா? இங்க வேணுமா? சரி ப்ளீஸ் தரமா, தரமா ப்ளீஸ் தரமா. சரி அம்மா,
நானா அம்மா தண்ணி ஊற்றிட்டு உனக்கு இங்கே தரா. ஓகே? ஆ ஓகே
இது நாட்டுக்கோழின்றதுனால நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா வேகணும் நானா. ஃபர்ஸ்ட் நம்ம தண்ணி ஊற்றிடலாம், அதுக்கப்புறம் அரிசி போட்டுக்கலாம்.
ஓகே. ஓ சரிப்பா.
1
1.
2 3 4 5
ஏன் நீ டான்ஸ் ஆடிக்கினே ஊத்துற?
6 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன்.
ஓகே. அரிசி போடும்போது அப்படியும் ஊற்றணும்.
ஆமாம், அரிசி போடும்போது அப்போ தண்ணி, ஏன்னா அரிசி போடும்போது அது தண்ணி வேற. என்ன நானா? ஆ என்ன நானா? ஆ ஓகே நானா, மூடிடலாம்ப்பா.
ஓ நான் லலிதா அதே ஊற்று ஊற்று பார்த்துனுக்கிறியடியே.
என்ன நானா? இல்லை கொதிச்சுன்னு இருக்கு உள்ள, கொ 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 கொன்னு சவுண்டு கேட்குது.
ஓ கோழி கொக்கோ கொக்கோன்னு கொச்சினுக்குதா? ஐயோ ஐயோ என்ன நானா?
திறக்கட்டா?
ஆ ஓகே, திறந்து காட்டு எப்படி இருக்குன்ட்டு.
இப்படி கொச்சின்னு இருக்கு நானா. இப்போ இதுலயே அரிசி போட்டுடலாம்ப்பா.
போடு.
ம் அரிசி நீ போடக்கூடாது, அனல் அடிக்கும் பாப்பாக்கு. பாப்பாக்கு அனல் அடிக்கும், கை அனல் அடிக்கும். அரிசி போட்டுடலாமா?
ஆ போடு போடு போடு.
ஆ சரி நானா. ஆ ஆமாம் நானா. ம் சரி நானா. ஆ சரி நானா. ஆ வரேன். அரிசி போட்டாச்சு நானா.
சூப்பரா இது. என்ன பாஸ்மதி அரிசி அது?
ஆமாம் ஆமாம், பாஸ்மதி ரைஸ் தான். இப்போ இதில் நம்ம அரிசி ஊற வச்சோம்ல, அந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். 4, 5, 6 டம்ளர்.
ஐயோ!
என்ன நானா?
நானா இதெல்லாம் டேஸ்ட் கிடையாது நானா. இதெல்லாம் டேஸ்ட் இல்ல. இன்னும் இருக்கு டேஸ்ட்.
ம் ஓகேவா நானா?
இல்ல நல்லா இல்ல.
காரம்டா காரம்.
ஆ ஓகேவா?
என் தங்க சொன்னா போதும்மா.
ஏய் யோசிச்சு சொல்றாடி.
டேஸ்ட்டு பார்த்துட்டு
அவ என்ன மாதிரிப்பா, உன்ன மாதிரி உடனே சொல்ல மாட்றா, என்ன மாதிரி யோசிச்சு சொல்றா.
யோசிச்சு இல்லம்மா, மீங்கி தொண்டைக்கு அதை டேஸ்ட்டு
ஆ ஆ
ஆ தண்ணி அந்த
பார்த்துட்டு தண்ணி.
தண்ணி இந்தா. ஐயோ, இதுங்க கறி செய்யறேன்ட்டு தண்ணி வேணா நாத்தடிக்குது, எங்க தாத்தா எத்தனை வர போய்க்கிறாருன்றா.
லலிதா ட்ரெண்டிங் ஒரு பாட்டு இருக்கு. என்ன பாட்டு அது?
அதுவா?
ஆ
அந்த பாட்டு கேட்கும் போது அப்படியே உற்சாகமா இருக்குது நானா, சூப்பராவா இருக்கு.
ஆ ரெடி 1 2 3 4.
கத்தரையே நீ பாடு சக்கரையே வராது, கத்தரையே நீ பாடு சக்கரையே வராது, ஹாப்பியோட பாடு உனக்கு பிபியே வராது, ஹாப்பியோட பாடு உனக்கு பிபியே வராது, துதிப்போமா தேவனே, துதிப்போமா தேவனே, பாடுவோமா கர்த்தரை, சிரிச்சு சிரிச்சு.
ஆ ஐயோ ஹாப்பியோட பாடு உனக்கு பிபியே வராது துதிப்போமா தேவனே.
நானா சாப்பாடு நல்லா கொஞ்சம் வெந்துச்சு நான் அரை வேக்காடு.
என்ன லலி? ஆ சொல். ஓகே ஓகே.
இதுலயே வந்து நான் தம் போட்டுடுறேன், ஏன்னா தீஞ்சிடும் சாப்பாடு.
ஆ தம் போட்டுடலாம். நைட்டு டின்னரே ஆயிடுச்சுங்க நம்ம வீட்டில்.
என்ன லலி, தம் போட்டு ரெடி ஆயிடுச்சா?
என்னப்பா? இப்பதான் தம் போட்டுக்கிறேன்பா. உடனே எப்படிப்பா ரெடி ஆகும்? பிரியாணி கடையில் கூட ரெடி ஆகாதுப்பா.
பிரியாணி கடையில் கூட ரெடி ஆகுதா?
அப்புறம் எனக்கு இந்த மோந்திரம்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லவே இல்லை.
சூப்பரா இருக்கு. செயின் போடவே இல்லையடி நேத்து குத்துது.
ஞாபகம் இல்லைப்பா, மறந்துட்டேன். நேற்று அவங்க வந்து கொடுத்தாங்களா கிஃப்ட்டு, அந்த மோந்திரம் தான் இதெல்லாம்.
ம். ஆ
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு டிசைனு. நாட்டுக்கோழி பிரியாணி நானா
ஆ பிரியாணி ரெடிங்க.
பாரு நானா, அடியே பிடிக்கல பாரு நானா, தெரியுதா?
சூப்பர் லலிதா. நீ ஊத்தலையா?
இதோ ஊத்துற இரு. கர்த்தரையே நீ பாடு, சர்க்கரையே வராது, கத்தரையே நீ.
என்னடி அதே முனிங்கினுக்கிற?
நல்லா இருக்குதுப்பா. நெய் ஊத்திடலாம் நானா?
ஆ ஓகே.
சீ பாப்பா பார்க்கல.
ஆமா, இல்லைன்னா நெய் வேணும்ன்ட்டுப்பா.
ஊத்தியாச்சு நானா.
ஓகே
அவ்வளோதான், மூடிடலாம். ஒரு 5 நிமிஷம் கழிச்சு இந்த நெருப்பெல்லாம் எடுத்துடலாம். இந்த நெருப்பெல்லாம் எடுத்துட்டோம்னா உள்ளே போய் சாப்பிட்ற வேலை தான்.
ஓகே நானா
நானா பிரியாணி ரெடி நானா, போட்டுடலாமா?
சொல்லுண்ணா. ஓகே ஓகே போட்டுக்கலாம்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சண்டே அதுமா ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் நாட்டுக்கோழி பிரியாணி தாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராத்திரி நேரத்தில் நாங்கள் வந்து சாயந்தரம் ஆரம்பித்தோம்.
இங்க பாருங்க, சாயந்தரம் ஆரம்பிச்சது. இங்க பாருங்க, நைட்டே ஆயிடுச்சுங்க.
ஆனால் லேட்டாக தான் ஆரம்பித்தோம், ஒரு 5 மணி அந்த மாதிரி தான் ஆரம்பித்தோம். பார்த்தீங்கன்னா மணி வந்து டைம் ஆகி போயிடுச்சு. இப்போ வந்து நம்மளுக்கு பயம் இல்லை, நம்ம இடத்துல கொஞ்சம் நம்ம இடம் க்ளீனாக இருக்கிறதுனால நமக்கு பயமும் இல்லை.
இப்படியே உட்காரு, இப்படியே உட்காரு, இப்படியே உட்காரு. ஆ ஆ
அதனால எந்த ஒரு பயமும் இல்லாத தைரியமாக இந்த ராத்திரி டைம்ல நாட்டுக்கோழி பிரியாணி செஞ்சு சாப்பிட்றோம். சரி போட்டுட்டாப்பா?
ஓகே
ஆ ஓகே சொல்லிடுமா.
ஆ ஓகே நாண்ணா, ஓகே தங்கம்,
ஓகே நானா, ஓகே நானா.
ஓகே.
பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. இந்தாம்மா அப்படியே போடுமா.
நான் லலிதா. ம் ம்
நானா உனக்கு நானா?
நீ சாப்பிடுண்ணா, நீ சாப்பிட்டா நான் சாப்பிட்ட மாதிரி.
சரி நானா. ரொம்ப நாள் ஆச்சு நானும் அப்பா அம்மா 3 பேர் உக்காஞ்சி சாப்பிட்டு ஸ்ரீவாணி பாப்பா கூட. அது வந்து இந்த டைம் தான் நம்மளுக்கு கிடச்சிருக்கு.
ஆமா
ஏன்னா கடைக்கும் யாரும் வரல, லீவ் டைமும் வேற, அதுல தான் நைட் டைம் வேற.
ஆமா, நைட் டைமுங்க.
நைட்டு கரெக்டாக நைட் ஆயிடுச்சுமா.
சரி சாப்பிடலாமா? டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா?
ஓகே,
நாட்டுக்கோழி பிரியாணி.
ஓகே ஓகே.
நல்லா பாரு நானா, உதிரியா இருக்கு நானா சாப்பாடு சூப்பரா இருக்கு.
ஆமா நல்லா இருக்கு.
இன்னும் இந்த பிரியாணி நாளைக்கு காலையில வச்சு சாப்பிட்டா சாப்பிடும் இன்னும் சூப்பரா இருக்கும்.
சூப்பரா இருக்கும். என்ன நல்லா இருக்கா? என்ன பிரியாணி? கோழி பிரியாணி.
நாட்டுக்கோழி நாட்டுக்கோழி.
கோழி கோழி கோழி
கோய் கோய்
ஆ ஆ கோழி தான், கோழி தான்.
நல்லா இருக்குது நைனா,
பிரியாணி எப்படி இருக்கு சொல்லு.
நல்லா இருக்காமா?
சூப்பராக இருக்குது நைனா, நல்லா இருக்குது.
ஓகே. ரொம்ப நாள் ஆச்சுங்க நைட்டில் இந்த மாதிரி உக்காந்து சாப்பிட்டு.
ஆமாம், ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
நான் ஒன்று நீ உக்காந்துக்கிறது தான் சாப்பிடலையே,
ஏம்மா?
நான் சாப்பிட்றேன் விடுங்க. நான் இப்படி உக்காந்து சாப்பிட முடியாதுல்ல. வீட்டில் போயிட்டு தலகாணி வைக்கணும், தலகாணி மேலே தட்டு வைக்கணும், தட்டில் சோறு போடணும், கை வைக்கணும்.
ஆ சரி சரி. ஆ சரி. ஆ
ஐயோ எங்கப்பா நானா மியா வந்துக்குது, கொஞ்சம் போடு நானா மியாக்கு.
எதுவும் இல்லைப்பாங்க.
ஏய் இரு தரேன். இந்தா.
ஆ, சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
இந்தா இந்தா. ம், சாப்பிடு. ஆ ஆ, சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
ஆ, சாப்பிடு.
ஏ நானா, மியா சாப்பிட்டு பாரு பூவா. Okay, happy. நானா எதுவுமே பேசாம சாப்பிட்டுனுக்குற?
என்ன நல்லா இருக்குது, சுட சுட சாப்பிட்டுனுக்குறேன். நான் ரொம்ப நாள் கழிச்சு.
சுட சுட நல்லா இறங்கிடுதுல்ல, அதனால.
ஏ சாப்பிட்டாளா ஸ்ரீவாணி?
அவங்க ஆயா கிட்டே அவங்க தாத்தா கிட்டே ரெண்டு ரெண்டு வாய் வாங்கிக்கணும் வந்துட்டா.
நானா போதுமா? போதுமா? என்னடி தங்கம், போதுமாடி தங்கம் உனக்கு? சியா பூவா? ஆ, நல்லா இருக்கா?
சியவோ தான்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் சண்டே எதுவும் பார்த்தீங்கன்னா இந்த ராத்திரி நேரத்தில் நாட்டுக்கு சரி, இந்த ராத்திரி நேரத்தில்
ம், சூப்பர். மியாவும் சாப்பிடுச்சான். மியாவுக்கு வந்து நாங்கள் போட மாட்டோங்க. ஏன்னா இப்போ பசி எடுத்ததுன்னு தான் கேட்டோம். ஏன்னா எங்கள் டிங்கு பிங்கு இருக்காங்களா, பயப்படுறானுங்க. அதனால் நாங்கள் மியாவுக்கு மட்டும் நாங்கள் அவை.
ஆனாலும் சாப்பாடு வச்சிட்டோம் அதுக்கு.
ஆமாம், அதனால் சாப்பாடு வச்சோம்.
ஏன்னா ஸ்ரீவாணி பாப்பா கொடுக்குறான். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ராத்திரி டைம்ல வந்து சாயந்தரம் 5 மணிக்கு ஆரம்பித்தோம். டைம் நைட் ஆயிடுச்சு.
ஏய் 5 இல்லடி, அதுக்கு முன்னாடியே ஆரம்பித்தோம்.
அப்படியா?
ஆமாம்
ஆனால் வந்து டைம் லேட் ஆயிடுச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் எப்படி செஞ்சோம் பிரியாணி, ஒரு ஆள் வந்து கொத்தமல்லி கருவேப்பிலை க்ளீன் பண்ணிக்கிட்டு, நான் வந்து இது வெங்காயம் வதக்கினது, அப்பா வந்து கறி வெட்டினது.
பாய் பாய்.
சூப்பராக இருந்துச்சு இன்னைக்கு. சாப்பாடும் நல்லா டேஸ்ட்டாக.
அதனால தான் இவ்வளோ நாள் இன்னும் லேட் ஆயிருக்கும்.
ஆமாம், இன்னும் லேட்டு. கார்.
நானா தாத்தான்னு கூப்பிடு. காத்தி காத்தினா எப்படி இது? ஆ, காத்தின்னு கூப்பிடலாமா?
சரி, இவ பேர் என்ன? ஏய், தாத்தா பேர் மட்டும் சொல்றிய.
அவங்க தாத்தா பேர் சொல்லதாங்க பேரன் பேத்தி புள்ளைங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க, டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா என்ன நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரோம். ஸ்ரீவாணி என்ன எப்படி வெறுப்பேத்துற பாருங்க. Okay, bye.
பாய். Bell button அழுத்துங்க.
like பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.